ஐயா திரும்பி குறைங்க பல மக்களுக்கு போய் சேர்த்து வேற கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு கம்பீரமான ஆள், புரிஞ்சுதா? பல பேர் அண்ணன் தம்பியான்னு கேட்பாங்க, சித்தப்பா மக்களா பெரிய மக்களா மாமச்சான்னு கேட்பாங்க. நான் இதை 11 வருஷம் முன்னாடி வச்சேன். எனக்கு ஒரு ராசி என்னது ராசி இல்லைன்னா நான் அண்ணாலும் தெரியாது. அண்ணா உங்கள் பேருங்க?
பெருமாள்.
என் பேர் Venkataraman. ரெண்டு பேருமே பெருமாள் தான். ஆனால் தெலுங்கு நாங்கள் பேச தெரியாது. ஆனால் தெலுங்கு பேசக்கூடிய ஆள் எனக்கு பேச தெரியாது.
எனக்கு தெரியும்.
நாயுடுவா ராயரா? ஐயா பேர் பெருமாளே, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்காரு. ஐயாவுக்கு தோள்பட்டையில் இருக்க ஏற்பட்டிருந்தது, கையை தூக்க முடியல. கொஞ்சம் பயிற்சி சொல்லி அந்த வர்ம கலையில பிடிப்புலாம் எடுத்து விட்டோம். அவருக்கு சர்க்கரை இருக்கு. இந்த சர்க்கரைக்கு உண்டான மருந்துகள் சாப்பிட்டுக்கலாம், நம்ம மூலிகை மருந்து சாப்பிட்டுக்கலாம். கையை தூக்குங்க ஐயா. இந்த தோள்பட்டை இறுகி போயிருந்து சூப்பி போயிருந்தது. இந்த பக்கம் தோள்பட்டைக்கிற சிப்பி எலும்பு ஸ்கபுலா, அதுக்கு ஐயா வைத்தியம் பண்ணி மூலிகை மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. தோள்பட்டையில் வரக்கூடிய நரம்பானது சுண்டு வரலுக்கு வரும். அல்லார் நரம்புக்கு வர நரம்பானது அழுத்திக்கிட்டு இருக்கும். அதனால வந்து தோள்பட்டை இருக்கும். ஒரே பக்கம் படுக்கிறதுனால அதிகமாக வேலை செய்யறதுனாலையும் இதனால் வரக்கூடியது. ஐயாவுக்கு தோள்பட்டை இருக்கிறதுக்கு மூலிகை பச்சிலை மூலிகை தைலம் போட்டு வைத்தியம் பண்ணி கீழே விடுங்க ஐயா. ரெண்டு கை சேர்த்து தூக்குங்க. அப்படியே செய்துட்டு வரோம். பெருமாள் ஐயா கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்காரு. அவருக்கு தோள்பட்டை வைத்தியம் பார்க்கப்பட்டது. அவர் பெரிய எக்ஸ்ரே மேலே எடுத்து வந்திருந்தாரு. அதெல்லாம் தேவையில்லைன்ட்டு நம்மளுடைய தைலம் கொடுத்துருக்கோம். நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கு, வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அற்புதமான மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் Venkataraman வைத்தியர் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.